குருவின் திருவடி சரணம், வாலை சித்தரின் திருவடி சரணம். ஓம் அகத்தீசாய நமக. இந்த பொண்ணுக்கு வந்து இந்த பொண்ணு கி கழுகாசலபுரம், அவள் பேர் வந்து தெய்வேந்திரக்கனி. அவளுக்கு மூணு குழந்தைகள், மூணு திருமண வயதில் திருமணம் நடைபெறாமல் தடைபட்டு கொண்டு இருக்கின்றது. அதற்கு காரணம் அகதீஸ்வருடைய அருள் வேண்டும். ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா சபையில் நற்தொடர்பிலிருந்து கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சஷ்டி பெருவிழாக்களில் நிதர்சனமாக கலந்து கொண்டு மற்ற கால வேளைகளில் சபையில் நடைபெறும் புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக ஒரு முறை ஏற்றமிகு நல்நிலையாய் ஒரு படையாம் நற்படை மருதமலை பேராற்றலாய் அமர்ந்திருக்கும் அற்புதமான திருமுருகப் பெருமானை தேரோடு இழுத்து வந்து அமர வைத்திருக்கும் பாம்பாட்டி சித்தன் அமர்ந்து தவம் காண்கின்ற அற்புதமான மருதமலை தலமதிலே ஒரு முறை மூவரும் ஒன்றாக சென்று அவர்களோடு ஒன்றாக நீயும் சென்று மருதமலை ஆலயமதிலே அமர்ந்திருக்கும் கணபதிக்கு விளக்கேற்றி ஏற்றமிகு நிலையாய் திருமுருகப் பெருமானுடைய தரிசனம் கண்டு அன்றைய நாள் சஷ்டி பெருவிழாவாக இருக்க வேண்டும், சஷ்டி திதி நடைபெற வேண்டும் என்று முறைத்து பாம்பாட்டி சித்தனமர்ந்த அத்தகைய குகைதனில் அத்தலம்தனில் நின்று சபையிருக்கும் திசை நோக்கி அகத்திய நாமத்தினை மூவேலு முறை, சிவமகா வாலை சித்த நாமத்தினை மூவேலு முறை, உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் மூவேலு முறை உச்சரித்து ஏற்றமிகு நல்நிலையாய் சபை தொடர்பில் இருக்கின்ற பொழுது படிப்படியான நிலைகள் மாறி ஒவ்வொரு நிலையாக அருள் சுப நிகழ்வாக அமைந்து நடைபெறுகின்ற அமைந்து நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் தொடர்ச்சியாக நிகழும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.